வணக்கம், சத்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக ஐயனுடைய மற்றும் ஒரு அருமையான பதிப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா, கணக்கன்பட்டியில குரு பூஜை என்று என்னோடு நடைபெற்ற அற்புதமான சந்திப்புகள், நிகழ்வுகள், என் முன்னால் தோன்றிய மக்கள் வந்து ஐயனை பற்றி சொன்ன சாட்சியான சம்பவங்களை தான் இதுல நான் பதிவிட போறேன். தனக்கு நடந்தவைகளை நடந்தவற்றை அப்படியே அவங்களோட சாட்சியோட ஊரு பேரோட சொல்ல வச்சிருக்கேன். வைக்கலாம் ஐயன் சொல்ல வச்சிருக்காரு. அங்க நடந்து அந்த இடத்துல உட்கார்ந்து ரொம்ப அற்புதமா அந்த பதிவுகளை பதிவு பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த பதிவுகளை பார்த்துட்டு வந்து பேசுங்க.
தேனி மாவட்டத்துல இருந்து சின்னமனூர்ல இருந்து பேசுறோங்கண்ணே. நாங்க வந்து ஐயா கோயில்ல வந்து யூடியூப் சேனல் மூலியமாவே பார்த்து வந்தோம். என் மகனுக்கு வந்து தீராத நோய் இருந்துச்சு. பிக்ஸ் இந்த மாதிரி அடிக்கடி டைம் வரும். ஃபீவர்னால அதிக ரொம்ப டார்ச்சரா இருக்கும். டெய்லி ஆஸ்பத்திரி கூட்டு போவோம். ஸ்கேன்லாம் பண்ணி ஒரு வருஷம் மெடிசன் எடுத்தோம். எடுத்து சரியாகவே இல்லை. ஸ்கேன் பண்ணணும், உடம்புல எக்ஸ்ரே பண்ணணும், பத்தாயிரம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வேற வழியே தெரியாம ஐயாவோட யூடியூப் சேனல் பார்த்தோம். பார்த்துட்டு நம்பிக்கை இல்லாம தான் இங்க வந்தோம். வந்து என் வீட்டுக்கார நம்பிக்கையோட வந்தாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லை. நம்ம எல்லா கோயில் குளத்துக்கு இறங்கியிருக்கோம், எல்லா கோயில் குளத்துக்கு இறங்கி ஒரு இது நடக்கல, இங்க போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தோம். நம்பிக்கை இல்லாம தான் வேண்டுதல் வச்சுட்டு போனோம். வச்சுட்டு போய் மயனுக்கு நல்லா ஆரோக்கியமா ஐயா படுத்தி கொடுத்துட்டாரு. நல்லா இருக்கியா? இப்ப நான் அஞ்சு ஆறு மாசம் ஆச்சு, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது உடம்புல, ஆரோக்கியமா இருக்கியா? ஐயாட்ட வேண்டுதல் வச்சுட்டு போனோம். சரியாயிட்டா மொட்டை எடுத்து விட்டுருவோம்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு போனோம். அதே மாதிரி மொட்டையை எடுத்துட்டோம். என் வீட்டுக்கார் மாலை ஓடணும்னு வேண்டி இருந்தாரு. மாலை ஓட்டு தீர்த்த கலசம் எடுக்க போயிருக்காரு. ஐயா எங்க குடும்பத்தை நல்லா பாதுகாத்து எங்களுக்கு நல்லா வழி நடத்தி வைக்கிறாரு.
ரொம்ப அருமை, அருமை. நம்ம சர்க்குரு என்னைக்கு நம்ம கைவிடக்கூடாது, சரிங்களா? சர்க்குருவே சரணம். வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஐயனோட புகழை ஒவ்வொரு இடவையும் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன், வித் ப்ரூஃபோட சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு தேனி மாவட்டம், என் ஊரை சேர்ந்த பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை, நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, பட் நம்ம வீடியோவை பார்த்துருக்காங்க. இன்னைக்கு தான் இந்த இடத்துல ஐயனுடைய இந்த அற்புதமான ஜீவ சமாதியில சந்திக்கிறேன். அந்த பிள்ளை வச்ச கோரிக்கை, ஐயன் செய்த ஒரு புண்ணியம், ஐயன் செய்த மிகப்பெரிய ஊரா என்ன சொல்ற மிராக்கல்ஸ், அதெல்லாம் சொல்லலாம், அதிசயம் அது நடந்திருக்கு. உங்க முன்னாடி நான் ப்ரூஃபா காட்டியிருக்கேன். இதுதான் சர்க்குருவோட கருணை. உங்களை எல்லாம் நான் ஏன் வேண்டேன்னா, சர்க்குருவை வந்து பிடிச்சுக்கோங்க, உங்க பிறவி கர்மாலிருந்து வெளியே வாங்க. இதுதான் சர்க்குரு பகவானுடைய இந்த கணக்கம்பட்டியாருடைய மிகப்பெரிய அற்புதங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமானதில் சந்திக்கிறேன். நன்றி.
சத்குருவே சரணம். சத்குரு திருவடிகளே சரணம். என்னுடைய பேர் வந்து மோகனாம்பாள். நான் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுக்கா கீரப்பாளையத்திலிருந்து வந்துட்டுருக்கேன்.
முதல் முதல் எனக்கு ஐயாவை நான் எப்படி இதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால், நான் செல்லு வா ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணும்போது இவர் படம் வரும். ஆனால் பச்சை வேட்டி பச்சை முண்டாசுன்னது நான் ஏதோ ஒரு விவசாய சங்க தலைவர் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டெய்லி வருவார். செல்லு ஆன் பண்ணோடனே டெய்லி வரும். யாரா இது ஒரு தாத்தா சும்மா இவர் தலைவர் போல இருக்கு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்கன்னு தள்ளி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் வரும்போது எனக்கே ஸ்ட்ரைக் ஆச்சு, இது வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு, இது ஏன் வராரு, யார் இவரு, எந்த ஊர் தலைவர்னு. உண்மையிலே நான் விவசாய சங்க தலைவர்னு தான் நான் அவரை தேட ஆரம்பித்தேன். ஒரு நாலு நாள் கழிச்சு ஐயாவுடைய அற்புதங்கள் இது எல்லாமே என் கண்ணில் பட்டுது. சரி, இது ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நம்ம போகணுங்கிறது எனக்கு மனசுல தோணுச்சு. டக்குன்னு கிளம்பி யதார்த்தமா ஒருத்தவங்களை கூப்பிட்டு அவங்க வந்துட்டாங்க. அன்னைக்கு வர்ற அன்னைக்கு எட்டாவது குரு பூஜை. எனக்கு அது தெரியவே இல்லை. ஆனா அவரை பார்த்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள என் மேல வந்து பட்டாம்பூச்சி உக்காந்தது, என் படுக்கையில வந்து பட்டாம்பூச்சி உக்காந்தது, என் உடம்புல வந்து பட்டாம்பூச்சி உக்காந்தது, எங்க வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கும், வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல. இது மாதிரி என் வாழ்க்கையில நடந்ததே இல்லை. இது என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் சொல்றாங்க பொய்யா இருக்குமோன்னு நினைச்சு அதை நான் அனுபவிச்சேன். திடீர்னு கிளம்பி வரும்போது அன்னைக்குதான் குருவினுடைய எட்டாவது குரு பூஜை. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சு இந்த எட்டாவது குரு பூஜை வரும்போது என்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணுங்கன்னு நான் எதுவும் கேட்கல, சரி பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் படிப்படியா படி இந்த எட்டாவது குரு பூஜைக்கு வந்தேன், ஒன்பதாவது குரு பூஜைக்கு வந்தேன், அடுத்தது இப்ப பத்தாவது குரு பூஜை. இந்த மூணு குரு பூஜைக்கு வந்திருக்கேன். இரண்டு குரு பூஜைக்கு இந்த இரண்டு வருஷத்துக்குள்ள என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நான் ஒரு வீடு வீடு கட்டியிருக்கேன், ரெண்டு கார் வாங்கியிருக்கேன். நான்லாம் கார் வாங்கணுங்கிற ஒரு வாய்ப்பே இல்லாத ஒரு ஆள். யதார்த்தமா வந்து பார்க்கும்போது ஒரு சர்க்குருவுடைய படத்தை வாங்கிட்டேன். ஆனா அந்த படத்தை வாங்கின ஒரு படம், இது கார்ல வைக்கிற படமாச்சே, நம்மளுக்கெல்லாம் கார் வாங்குறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு திரும்பி வச்சுட்டேன். திரும்பி வச்ச ஒரு படம் எனக்கு ஒரு ஆச்சரியம், சரி அதை ஐயா கொடுத்ததை நம்ம ஏன் வைக்கணும், வீட்டுல போய் டேபிள்ல வைக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். அது வாங்கிட்டு போனா ஒரு மாசத்துல ஒரு புது கார் வாங்கி அந்த படம் அந்த படம் ஐயா கார்ல இருக்கு. மறுதடவை வரும்போது கார்ல தான் வந்தேன். ஒவ்வொரு தடவை ஒரு ஒரு தடவையும் அந்த கார்ல தான் வந்துட்டு இருக்கேன். அதை விட இன்னொரு மிராக்கள் என்னன்னா, என் பொண்ணுக்கு ஒரு பத்து வருஷமா உடம்பு சரியில்லை, மூக்குல ரத்தம் வரும்.
அப்ப ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஐம்பதனாயிரத்துக்கு இன்ஜெக்ஷன் பண்ணணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஜிப்மர்ல பார்த்துட்டு எனக்கு அது ஒரு மன உளைச்சலாவே இருந்து இங்க வந்து கேட்டேன். அப்பதான் மோகன் ஐயா வந்து சந்தனம் கொடுத்தாங்க. அந்த சந்தனத்தை ரெண்டு வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கா. குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அந்த இன்ஜெக்ஷன். அதை போட்டாதான் ஒரு ஆறு மாசத்துக்கு சரியா இருக்கும். ஆனா இங்க சர்க்குரு ஐயா கிட்ட வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி சந்தனம் வாங்கி கொடுங்க அப்படின்னு. அன்னைக்கே மோகன் ஐயா வந்து என் கண்ணுல மாட்டினாங்க. அவங்க கிட்ட போய் கேட்ட உடனே மூணு பாக்கெட்டு கொடுத்து இதை சாப்பிட சொல்லுங்க, மிளகு அளவு நம்பிக்கையோட ஐயா பேர்ல நம்பிக்கையோட சாப்பிட சொல்லுங்கன்னாங்க. நீங்க மூணு வருஷம் ஆச்சு, என் பொண்ணுக்கு எந்த மாத்திரையும் கிடையாது, எந்த மருந்தும் கிடையாது, அது மாதிரி பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்கிறா. அவளுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு. ஆஹ் பையன் வந்து சென்னையில அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பேர பிள்ளை. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே என் வாழ்க்கையில நிறைய மிராக்கள். எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஐயாவை கும்பிடுங்க, நம்புங்க, உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, உழைப்பை செலுத்துங்க, பரோபகார சிந்தனையை வளர்த்துக்குங்க. ஐயா நின்னு பேசுறார், நின்னு பேசுறார், சாட்சியா இருக்க. நான் சாட்சி, என் பிள்ளைங்க சாட்சி. நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஐயாவை வணங்குங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். இன்னைக்கு மூன்றாவது முறை பத்தாவது குரு பூஜைக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஐயாவுக்கு நன்றி சொல்லதான் வந்தேன்.
வணக்கம், உங்கள் பாலகிருஷ்ணன் பாலா சான்மீகத்திற்காக ஐயனுடைய ஜீவ சமாதியில உட்கார்ந்திருக்கோம். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. என் மோகனம்பாளையம் அன்பு சகோதரி கீரனூர் பேரு ஊர்ல ரெண்டு வருஷம் கீரப்பாளையம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எட்டாவது குரு பூஜையில வந்து ஐயனை சந்திச்சு ஐயனோட தன் கோரிக்கைகளை வச்சு எனக்கு எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ரெண்டு வருஷத்துல ஆயிருக்காங்கிறதுக்கு சாட்சி அவங்கதான். அதனால ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஐயன் நின்று பேசுறாரு. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், சர்க்குரு நம்ம கூட இருக்காருங்கிறத மறக்காம ஐயனை நம்பி வாங்க, சக்சஸ்ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். சரிங்களா? சர்க்குருவே சரணம். எப்படி இருந்தது பதிவு? நான் சொல்லவில்லை, என்னோட உரையாடியவர்கள் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட பேசிட்டு ஒரு அஞ்சு வருஷம் சாரி அஞ்சு மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசினவங்க. என் பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பிள்ளை பேசியிருக்கு, எனக்கு தெரியாது, பேசியிருக்கு. அந்த பிள்ளை தேனின்னு நினைச்சிட்டு எனக்கு இருந்திருக்கு சொல்லி அந்த பிள்ளைக்கு ஏற்பட்ட விஷயங்களை அந்த பிள்ளை பேசியிருக்கு. சரிங்களா? வெளி எத்தனையோ பேரு. அதே மாதிரி இன்னொரு சகோதரி பாத்திருக்கீங்க, ரெண்டு பேரையும் பாத்தீங்க. தன் வீட்டுல ஏற்பட்ட கஷ்டம், தன் பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட கஷ்டம், இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமான கார்களை வாங்கி வச்சு கேப் வச்சு ஓட்டுற அளவுல முன்னேறி இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பதிவுகளை நீங்க பார்த்தீங்க. இந்த பதிவுகளுடைய சாரம்சம் உங்களுக்கு புரியணும். நான் சும்மா ஐயனை பற்றி சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத மறந்து நீங்க ஏன் இவன் சொல்றான், ஐயனை பற்றி என்ன சொல்றான், சர்க்குருங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி என்ன, பரபிரமம் என்ன, இதை பார்த்து தான் நீங்க அந்த கணக்கம்பட்டிங்கிற மண்ணை வந்து மிதிங்க. அந்த கணக்கம்பட்டி மண்ணை நீங்க மிதிக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக அற்புதமான விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, உங்களால சொல்லி மாளாது. அவ்வளவு ஒரு அழகான விஷயங்கள் தான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கணும், உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி மீண்டும் சத்குருவினுடைய அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். தேனி பாலா, பாலாஸ் ஆன்மீகத்திற்காக வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.